நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஜெர்சி டைப் தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு அனைத்து பதிலும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 15லேருந்து இன்னொரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தண்ணி தீவனம் எடுக்கிறதுலையோ மற்றபடி சுழிலையோ எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஒரு அழகில் சிறந்த ஒரு ஜெர்சி மாடுன்னு சொல்லாங்க. மாடு வந்து இன்னும் முழுவதுமாக மடி எடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கலிங்க. ஏன்னா கன்று போடுறதுக்கு ஒரு 15லேருந்து ஒரு 20 நாள் டைம் இருக்கிறதாக மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மற்றபடி நல்ல ஒரு காம்பமைப்பு கொண்ட மாடுங்க. கறக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் நல்லா அருமையாக இருக்கக்கூடிய அளவில் நல்ல ஒரு நீட்டமான காம்பாக இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து போதுமானது இல்லைனா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. 65,000 வந்து விலை சொல்லியிருந்தாலும் ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் மாட்டுக்காரரே டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அதுலேயும் எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.